இன்றைக்கி நம்ம fish manchurian எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஃபிஷ் பீஸ் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். மைதா மாவு 100 கிராம், கார்ன் மாவு 50 கிராம், மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன். இந்த மாவுக்கு வேணுங்கிற அளவு உப்பு. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை வந்து இப்படி க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதில் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போது கரைச்ச மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்போது டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஃபிஷ் பீஸ் எடுத்து அதில் டிப் பண்ணிக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க மைதா மாவு சோள மாவு இருக்கு இல்லையா, அதில் டிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் வறுத்துடலாம். இப்போ ஃபிஷ்ஷெல்லாம் வறுத்து வச்சாச்சு. எல்லாம் வறுத்து வச்சாச்சு. இப்போ மஞ்சூரியனுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். மஞ்சூரியனுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சோய் சாஸ் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு சோய் சாஸ் அது. இதில் வந்து 1 ஸ்பூன் சோள மாவு போட்டு கார்ன் மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியில். இதையும் அதோடு சேர்த்துருங்க. இப்போ மற்றதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன்.
இது வந்து சிகப்பு குடமிளகா, பச்சை குடமிளகா, நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இது வந்து வெள்ளைப்பூடு பொடி பொடியாக நான் கட் பண்ணது. இது வெங்காயத்தாள், ஸ்ப்ரிங் ஆனியன். இது வந்து 1 டீஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ஏலக்காய் தூள். இது காஷ்மீர் சில்லி பவுடருன்றதுனால இது ரொம்ப காரம் இருக்காது. அதனால் இதில் நான் கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். ஆல்ரெடி அந்த மாவில் மைதா மாவில் கரைச்சது வேறு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவும் ஒரு ஸ்பூன். இவ்வளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இது ஒன்று மைதா மாவில் மிளகாத்தூளை குறைச்சிக்குங்க, இல்லாட்டா இதில் மிளகாத்தூளை குறைச்சிக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். குடமிளகா வந்து கிரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை வந்து சாஸோடு சேர்த்து போட்டு வேக போடக்கூடாது. அதனால் முதல்ல இந்த குடமிளகாயை போட்டு லேசாக வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ குடமிளகா தனியாக எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வதக்கலாம். நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி, மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், ஏலக்காய் மூணும் போடுறேன். இப்போ வந்து இந்த தக்காளி சாஸ் ஊற்ற போகிறேன். தக்காளி சாஸ், சோய் சாஸு, சோள மாவுலாம் கலக்கி வச்சுருக்கோம்ல. நீங்கள் ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது இப்போ கொதிச்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மீன் வறுக்கும்போது உப்பு போட்டுட்டோம். இப்போ இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க இந்த கிரேவிக்கு மட்டும் உப்பு போட போகிறேன். இப்போ நல்லா கொதிச்சு கெட்டியாக வந்துருச்சு. இதில் சோள மாவுலாம் இதில் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஃபிஷ் வறுத்ததை போட்டுக்கலாம். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், இது வதக்கி வச்சுருக்க குடமிளகா.
நீங்கள் இது வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி சாஸ் சேர்த்து சோய் சாஸ் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கார்ன் மாவும் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்போ கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். இது ட்ரை மஞ்சூரியன். இப்போ fish manchurian ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.